VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கொத்தடிமைகளுக்கும் வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்குதுன்னு சத்தியமா எனக்கு இன்னைக்குதான் தெரியும். சேலம் மாவட்டத்தை சார்ந்த திமுகவினுடைய ஐடி விங்கை சார்ந்த ஒரு நிர்வாகி இன்றைக்கு ஒரு அறிவிப்பு கடிதத்தை வெளியிட்டு அந்த பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நான் விலகி போறேன் அப்படின்னு அவர் விலகி இருக்கிறாரு. உண்மையாகவே அந்த அறிவிப்பை படிக்கும் போது உண்மையாகவே நமக்கு ஷாக்கிங், இப்படியும் ரோசம் உள்ளவன் திமுகவில் இருக்கிறானா அப்படின்ற ஒரு ஷாக்கிங்ல இருந்து நாம இன்னுமே மீளல. அந்த கடிதம் என்னன்னு நான் படிக்கிறேன் பாருங்க, உங்களுக்கு டிஸ்பிளேல போடுறேன் பாருங்க. உண்மையாகவே ரொம்ப தைரியசாலி தான் அந்த நிர்வாகி. அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சேலம் மத்திய மாவட்ட கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப அணியில் முன்னாள் மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய ஒன்றிய பிரதிநிதியாக செயல்பட்டு வந்த சேலம் எம்பி எழில் அரசன் ஆகிய நான் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்று முதல் கீழ்காணும் காரணங்களால் கட்சியிலிருந்தும் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் விலகிக் கொள்கிறேன். என்னென்ன காரணம்னு சொல்றாரு பாருங்க, ஒரு ரெண்டு காரணம் சொல்றாரு. திமுக ஆட்சிகளில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, கட்சியில் எந்த முக்கியத்துவமும் அளிப்பதும் இல்லை. இவனுங்க தான் சமூக நீதி பேசுறவனுங்க, சாதி ஒழிப்பு பேசுறவனுங்க. ஆனா முழுக்க முழுக்க இவர்களுடைய மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேர் தலித்துகள்? ஒரு இரண்டு தலித்துகள் தான் இருப்பாங்க. முழுக்க முழுக்க சாதி வெறி பிடித்த கட்சி, தலித்துகளுக்கு எதிரான கட்சினா அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அடுத்து ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, குற்றச்சாட்டு வைக்கிறாருனாக்க, பேரனுக்கு பேனர் வைக்கவும் போஸ்டர் ஒட்டவும் நிலை வெகு தொலைவில் இல்லை, இதற்கு நாங்கள் தயாராக இல்லை. எனவே இனியும் என்னால் இந்த கட்சியில் செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதுநாள் வரை ஒத்துழைப்பு நல்கிய கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி. தெளிவுடன் தெளிவுடன் சேலம் எம்பி எழிலரசன். இரண்டு குற்றச்சாட்டுகளை அந்த திமுக நிர்வாகி வைக்கிறார். ஒன்னு, தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, எந்த முக்கியத்துவமும் அளிப்பதில்லை, அரசியல் அதிகாரம் வழங்கப்படுவதில்லை. இது நீண்ட காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நாமளும் இந்த குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டு வருகிறோம். தலித்துகளுக்கு அங்கே முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, முழு ஒரு சாதி கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுகிறது அப்படின்னு நாமும் அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கிறோம். அது உண்மைதான். ஏனென்றால் தலித் மக்களுடைய ஒரு பிரதிநிதியாக பார்க்கப்படக்கூடிய தமிழர்களின் தலைவர் அவர் வந்து பொது தலைவராக தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறார். திருமாவளவன் அவர்களுக்கே பிளாஸ்டிக் சேரை கொடுத்தவனுங்க தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவனுங்க. எப்படி அவரே நிக்க வச்சு கையை கட்டி பேச வச்சவங்க தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவனுங்க. ஒரு கட்சி தலைவர்களுக்கே இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவ்வளவுதான் மதிப்பளிக்குதுன்னும் பொழுது ஒரு சாதாரண தலித் திமுக உறுப்பினருக்கு என்ன மாதிரியான ஒரு உரிமையை திமுக வழங்கிடும்? ஒரு சாதாரண ஒரு தலித் வாக்காளருக்கு என்ன உரிமையை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கி வழங்கிடும்? ஒரு சாதாரண ஒரு திமுக தொண்டனுக்கு என்ன மாதிரியான உரிமையை இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கிடும்? அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் என்பது முழுக்க முழுக்க தலித் விரோத கட்சி அப்படின்னு நாம நிறைய தடவை குற்றச்சாட்டு வச்சிருக்கிறோம். அதே தான் இன்னைக்கு விலகின இந்த நிர்வாகியும் அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. ரெண்டாவது குற்றச்சாட்டு மிக மிக முக்கியமானது. ஏன்னா இது ஜனநாயக நாடு. இந்த நாட்டுல முழுக்க முழுக்க ஒரு மன்னராட்சி நடைபெறுகிறது என்றால் அது தமிழ்நாட்டுல தான், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் தான் ஒரு மன்னராட்சி நடைபெறுது. முழுக்க முழுக்க வாரிசு. இவர் தெளிவா குறிப்பிடுறாரு பாருங்க. அதுதான் என்னால தான் இப்படி ஒரு ரோசம் முடிச்ச ரோசக்காரன் இருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு.
உங்க பேரனுக்கும் கொடி கட்டி போஸ்டர் ஓட்டுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை. பாத்தீங்களா, உங்க பேரனுக்கும் போஸ்டர் ஓட்ட கொடி கட்டுறதுக்கான காலம் வருது, அதற்கு நாங்கள் தயாராக இல்லைன்னு மிக தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சாடி இருக்கிறார். இது சாதாரண பிரச்சனை கிடையாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு அடிப்படை தொண்டனும் கடைசி வரைக்கும் தொண்டனா தான் இருக்கிறான். இன்னைக்கு அதிமுகவை எடுத்துங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், அவ்வளவுதான் தெரியும். மற்றபடி கட்சியில அவர் இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணாரு ஏது பண்ணாருலாம் பெரும்பாலான மக்களுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு அவர் தொட்டு இருக்கக்கூடிய உச்சம் என்பது ஒரு கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர், ஒரு சாதாரண மனிதன், ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் வந்தவன், அவருக்கு எப்படி இவ்வளவு உயரம் கிடைத்தது? ஏனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து சமூகத்திற்குமானது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டனையும் தூக்கிவிடக்கூடும், தொண்டனையும் உச்சத்தில் உட்கார வச்சு அழகு பார்க்கும். அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்ன பண்ணுனாக்க, வெறும் பிள்ளைகளா பெத்து போடும், வெறும் எம்பி எம்எல்ஏவா பெத்து போடும். இன்னைக்கு ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு அப்படின்னாக்க அவருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை அடுத்த மாவட்ட செயலாளர். ஒரு எம்எல்ஏ திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறாரு அப்படின்னாக்க அவருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை அடுத்த எம்எல்ஏ. ஒரு எம்பி இருக்கிறாருனாக்க அவருக்கு பிறக்கக்கூடிய மகன் எம்பி. ஒரு திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் இருக்கிறாரா அவருக்கு பிறக்கக்கூடிய மகன் அடுத்த அமைச்சர். ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இருக்கிறாரா அவருக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை அடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர். இப்படிதான் பிறக்கும் போதே அவர்கள் எல்லாம் தலைமையை பரவ பொறுப்போடு பிறப்பார்கள். பிறக்கும் போதே அவர்களுக்கு முத்திரை குத்திடுவாங்க, இவர் முதல்வர், இவர் அமைச்சர், இவர் எம்பி, இவர் எம்எல்ஏ அப்படின்னு முத்திரை பிறக்கும் போதே குத்திடுவாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் ஒரு சாதாரண தொண்டன் அவன் தொண்டனாகத்தான் இருக்க முடியும். அவனுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளை ஸ்டாலினுக்கும் கழுவிடும், உதயநிதிக்கும் கழுவிடும், இன்ப நிதிக்கும் கழுவிடும். இன்ப நிதிக்கு இன்னொரு நிதி பிறந்தாலும் அதற்கும் கழுவிடும். அதற்கு அந்த கொத்தடிமை கூட்டம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கொத்தடிமை கூட்டம், அதற்கு அவர்கள் பிள்ளைகளை பெற்று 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 போடுவார்கள். இப்ப புரியுதுங்களா எதற்காக இவர் சொன்ன அந்த குறிப்பு இருக்குல்ல, இந்த ரெண்டு காரணங்கள், இது மிக முக்கியமான மிக வலுவான குற்றச்சாட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துல. அப்ப இன்னைக்கு இன்ப நிதி வந்துட்டாரு, இன்ப நிதியை கொண்டு வந்துட்டாங்க, இன்ப நிதிக்கான ப்ரொமோஷன் எல்லாம் தொடங்கப்பட்டு விட்டது. நாங்க உதயநிதியே தத்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அது ஒரு பிள்ளை, அது எப்படி இருக்க போகுது? ம் கலைஞரை போன்று ஸ்டாலின் கிடையாது, ஸ்டாலினை போன்று உதயநிதி கிடையாது, உதயநிதி போல இன்பநிதியும் கிடையாது. அது கடந்த கால பதிவுகள்லாம் நம்ம பார்த்திருப்போம். இவர் வாயிலிருந்து இவங்க கொடுத்து, இவங்க வாயிலிருந்து அவங்க எடுத்து அந்த போட்டோ, இன்பநிதி போட்டோலாம் நம்ம பார்த்திருப்போம். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். அதுதான் இன்பநிதியுடைய வரலாறு. அப்ப அவருக்கும் கொடி கட்டுவதற்கு, அவருக்கும் கழுவி விடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பிள்ளைகள் பெற தயாராகி விட்டனர். அப்ப இது மன்னர் ஆட்சியா அப்படின்ற கேள்வி எழும்புது இல்ல. அது மட்டும் இல்லைங்க, ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த குடும்பத்தை ஒருத்தன் கட்சி பொறுப்புல இருக்கிறானா அவனே தான் எல்லா பொறுப்புலையும் இருக்கிறான். உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், துரைமுருகனை எடுத்துங்க. எத்தனை வருஷமா திராவிட முன்னேற்ற கழகத்துல எல்லா பொறுப்புகளிலும் இருந்துட்டாரு அமைச்சர் துரைமுருகன்.
அவருக்கு மாவட்ட செயலாளர் பதவியும் அவருக்கு தரணும், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவியும் அவருக்கு தரணும், அமைச்சர் பதவியும் அவருக்கு தரணும். சரி, இவர் தான் வச்சிருக்கிறாரே, அவங்க மவனுக்கு எதுக்கு பதவி? அவங்க மவனுக்கும் கட்சி பதவி, அவங்க மவனுக்கும் எம்பி பதவி, இவர்களுக்கு எம்எல்ஏ பதவி, கட்சியிலையும் பதவி, தேர்தல் இதை சீட்டு. என்னடா இது? அப்ப அந்த வேலூர் மாவட்டத்துல எவனுமே தலை தூக்க முடியாதா? அப்ப வேலூர் மாவட்டத்துல மத்தவன் கட்சிக்கு உழைக்கிறவன், கடைசி வரைக்கும் நோட்டீஸ் ஓட்டினவன், கொடி கட்டினவன், இவெல்லாம் அப்படியே தான் கிடக்கணுமா? அவெல்லாம் முன்னேறி வரவே முடியாதா? இதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஸ்ட்ரக்சர். அது மட்டும் கிடையாது, ஏபாவேலு அவருடைய பிள்ளையை தயார் பண்ணிட்டாரு அடுத்த அரசியலுக்கு. இப்படியாக பொன்முடி, கௌதம் சிகாமணி அவருடைய மகன், அவரு எம்பி, பொன்முடிக்கு அமைச்சர் பதவி, பொன்முடிக்கு எம்எல்ஏ பதவி, பொன்முடிக்கு கட்சியும் பதவி, அவங்க பையனுக்கும் கட்சி பதவி, அவங்க பையனுக்கும் எம்பி பதவி. அப்ப மத்தவங்களாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மத்த தொண்டர்லாம் எங்க போறது கடைசி வரைக்கும்? ஆஹ் இப்ப தெரியுதுங்களா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினர் தொடர்ச்சியாக வாரிசுகளை தான் உருவாக்கி வராங்களே தவிர ஒரு சாதாரண தொண்டனை தூக்கி வைத்து அழகு பார்க்கக்கூடிய வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கும் செய்யாது. கடைசி வரைக்கும் நீ கொடிதான் கட்டணும், கடைசி வரைக்கும் நீ நோட்டீஸ் தான் ஒட்டணும். அப்ப இந்த ஆட்சி உனக்கு தேவையா? இந்த தலைமை உனக்கு தேவையா? அதை திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் உணரக்கூடாதா? என்னைக்கு உணர போறீங்க? கடைசி வரைக்கும் இவங்களுக்கு கழுவி விட்டு இருக்க போறீங்களா? அவனுங்க பிள்ளைகளுக்கு கழுவி விட்டுட்டு இருக்க போறீங்களா? அப்ப அமைச்சர்களும் அவங்க பிள்ளைகளை உருவாக்கிட்டாங்க. கே என் நேரு திருச்சியில அவங்க பிள்ளைய ரெடி பண்ணிட்டாரு அடுத்த இதுக்கு. அடுத்து அன்பில் மகேஷ் புள்ள இப்பதான் படிச்சுக்கிட்டு இருக்கு, எப்படி இன்னும் ஒரு பத்து வருஷத்துல அவனை ரெடி பண்றாரு அவரு. இப்படி வாரிசுகளை அவர்கள் உருவாக்கி விட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு விழாவுக்கு இன்பநிதி போனது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், குடியரசு தின விழாவிற்கு துர்கா ஸ்டாலினுக்கு என்ன வேலை? முதலமைச்சர் மனைவிக்கு அந்த குடியரசு தின விழாவுல என்ன வேலை? மேடையில என்ன வேலை உங்களுக்கு? என்னைக்காவது எடப்பாடியார் அவர்கள் அவரோட அவரது மனைவியோ அவரது வீட்டை சார்ந்தவர்களோ என்னைக்காவது குடியரசு தின விழாவுக்கோ சுதந்திர தின விழாவுக்கோ கூட்டு போய் பாத்துறீங்களா? அல்லது அதிமுகவுடைய அமைச்சர்கள் என்னைக்காவது அவங்க குடும்ப உறுப்பினர்களை கட்சி சார்ந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்தி இருந்து நீங்க பாத்திருக்கீங்களா? சொல்லுங்க பாப்போம். செய்யவே மாட்டாங்க. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கானது, தொண்டர்களுக்கானது. ஆனால் அந்த கட்சியை இன்றைக்கு தமிழக மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. முழுக்க முழுக்க குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டு குடும்பத்தோடு கொள்ளடிக்கிறது. மு க ஸ்டாலின் வீட்டுல எத்தனை பேரு, கலைஞர் குடும்பத்துல எத்தனை பேர் இன்னைக்கு கட்சி பதவி வச்சிருக்கிறாங்க, எம்பி எம்எல்ஏவா இருக்கிறாங்க, அமைச்சரா இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இளைஞர் அணி பதவியிலையும் இருக்கிறாரு, துணை முதல்வராகவும் இருப்பாரு, சட்டமன்ற உறுப்பினராகவும் இருப்பாரு, எல்லாத்துலயும் இருப்பாரு, அவங்க தந்தையும் முதல்வராகவும் இருப்பாரு. என்னடா இதெல்லாம்? ஒரு குடும்பமே சேர்ந்து தமிழ்நாட்டுல குடும்ப கொள்ளை. திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு குடும்பம், ஒரு குடும்பம். அந்த குடும்பம் யாரு, யார் யாரெல்லாம் உள்ளடக்கிறது அப்படின்னு கேள்வி கேட்டாக்க துரத்தி விட்டுருவாங்க. அப்படிதான் இன்னைக்கு அந்த எழிலன் என்பவர் இன்னைக்கு வெளியேறிட்டு இருக்காரு. அப்ப இவர் சொன்ன ரெண்டு காரணங்களும் மிக முக்கியமான காரணங்கள், மிக அழுத்தமான காரணங்கள், கவனிக்கப்பட வேண்டிய காரணங்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இந்த குற்றச்சாட்டு என்பது சாதாரண குற்றச்சாட்டு கிடையாது.
நீங்க கட்சி தலைமைக்கு வாரிசு ரெடி பண்றீங்கன்னாக்க சரி விடுங்க, கட்சி வந்து ஒருங்கிணைக்க ஒரு முகம் வேணும், கட்சிக்குள்ள சண்டை இருக்கக்கூடாது, அதனால நீங்க வாரிசு கட்சி தலைமையில ஒருங்கிணைக்கிறீங்கன்னு நாம ஏதோ விட்டுட்டு போயிடலாம். ஆனா அடிப்படையில இருக்க எம்பி எம்எல்ஏ எல்லா பதவியிலுமே அவங்கவுங்க வாரிசு மட்டும்தான் வரணும்னாக்க அப்ப சாதாரண திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் என்னைக்கு தாங்க மேல வருது? இந்த கேள்வி இயல்பா எழும்புது இல்ல. அப்போ ஒருத்தவன் வந்து அரசு பதவியில இருக்கிறாங்க, ஒருத்தவன் எம்பி எம்எல்ஏ இருக்கிறானா அவன் கட்சி பதவியில இருக்கக்கூடாது, ஒருத்தவன் கட்சி பதவியில இருக்கிறானா அவன் எம்பி எம்எல்ஏ வரக்கூடாது. அந்த மாதிரி ஏதாவது கொண்டு வாங்க. அப்பயாவது பதவியை பரவலாக்கம் கொடுங்க, அதிகாரத்தை பரவலாக்கம் செய்யுங்க. ஒரு முறை எம்பி எம்எல்ஏ ஜெயிச்சானாக்க அடுத்த முறை இல்ல, அதுக்கு அடுத்த முறை வேணா கொடுங்க, ஒண்ணு விட்டு ஒண்ணு கொடுங்க. ஆனா கொடுத்தவனுக்கே திரும்ப திரும்ப கொடுக்கறது, அவனையே திரும்ப எல்லா பதவியிலும் உட்கார வைக்கிறது. அப்ப மத்த திராவிட முன்னேற்ற கழக தொண்டெல்லாம் என்ன பண்ணுவான்? இந்த மாதிரிதான் குற்றச்சாட்டு வச்சுட்டு வெளியில போவான். இவன் மிக தெளிவான குற்றச்சாட்டு, இது வந்து நம்ம மறுக்க முடியாத குற்றச்சாட்டு. அப்போ தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் தலித்துகளுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது. வேங்கைவயல் பிரச்சனை, வேங்கைவயல் பிரச்சனை வந்து சட்டமன்றத்தை ஸ்டாலின் அவர்களே வாயால சொன்னாரு, மலம் கலந்த நீரை குடித்து பாதிக்கப்பட்டார்கள் அவரே சொன்னாரு. ஆனா இன்னைக்கு மலம் கலந்த நீரை குடிக்கலன்ட்டாங்க. அடுத்து வேங்கை வயல் என்ற கிராமமே கிடையாதுங்க இந்தியாவிலன்னு. அது எங்கேயோ அமெரிக்காவிலேயோ அலாஸ்காவிலேயோ கர்நாடகாவிலேயோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேங்கை வயல் கிராமம் இந்தியாவிலே கிடையாதுன்னு கூட தீர்ப்பு வரும். அப்ப முழுக்க முழுக்க தலித் விரோத கட்சியாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. முழுக்க முழுக்க மன்னராட்சி வாரிசுகளால் நிரம்பி வழிகிறது. அப்ப இப்படிப்பட்ட கேடுகட்ட அவல ஆட்சியை இனியும் தமிழகத்தில் நாம் தொடர வைக்க போறோமா அப்படின்னு தமிழக மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். நன்றி.